The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் வார்ல ஒரு முக்கிய நிகழ்வா ஹமாஸ் அமைப்போட இரண்டாம் கட்ட தலைவர் கொல்லப்பட்டதா இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா முகமது தயஃப் அப்படின்ற ஒரு ஹமாஸ் படை தலைவர் தான் இஸ்ரேல் ராணுவம் வந்து தாக்கி இப்போ வந்து கொன்றிருக்காங்க. இந்த அபிஷியல் தகவல் எப்ப வந்துச்சு கேட்டீங்க அப்படின்னா நேத்திக்கு தான் இஸ்ரேலோட ராணுவ மந்திரியா இருக்கக்கூடிய யோவ் கலண்ட் அபிஷியலா இந்த செய்தியை வந்து வெளி உலகிற்கு அறிவிச்சிருக்காரு. ஆனா இவர் மேல நடந்த தாக்குதல் எப்பன்னு கேட்டீங்க அப்படின்னா போன மாசமே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஜூலை பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் வந்து காசால இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தாக்கியிருக்காங்க. அந்த தாக்குதலோட முடிவா கிட்டத்தட்ட தொண்ணூறு மக்கள் இறந்து போயிட்டதாவும் அந்த தொண்ணூறு பேர்ல ஹமாஸோட நம்பர் டூவா இருந்த முகமது தயஃபும் ஒண்ணு அப்படின்ற தகவல்கள்லாம் அப்பயே பல யூகங்களை கிளப்புச்சு. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் பேசின இஸ்ரேலோட பிரதமரா இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெட்டன்யாகு, எங்களுக்கு அந்த அளவுக்கு உறுதியா தெரியல, இந்த தாக்குதல்ல முகமது தயஃப் கொல்லப்பட்டாரா அப்படின்ற தகவல் வந்து எங்களுக்கு உறுதியா தெரியலன்னு சொல்லிட்டு அப்ப சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ நேத்திக்கு இஸ்ரேலோட ராணுவ மந்திரி அபிஷியலா நாங்க வந்து முகமது தயஃபை கொன்னுட்டோம் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காரு. எதை பேஸ் பண்ணி அவர் சொல்றாருன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த இடைப்பட்ட நாட்கள்ல நடத்தப்பட்ட விசாரணை, உளவுத்துறையோட ரிப்போர்ட் எல்லாம் பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து முகமது டயஃபை வந்து கொன்னுட்டோம், ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்ல முகமது டயஃபும் பலிகாயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவலை உறுதியா இஸ்ரேல் வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. முகமது டயஃப் வந்து ஹமாஸ் இயக்கத்தோட ஒரு மிக முக்கிய கமாண்டரா பார்க்கப்பட்டார். ஹமாஸ் இயக்கத்தோட மிலிட்டரி யூனிட் இருக்கு இல்லையா, அந்த மிலிட்டரி யூனிட்டோட சீஃபே முகமது டயஃப் தான். ஸோ இவரை பல ஆண்டுகளாகவே வந்து இஸ்ரேல் ராணுவம், இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ந்து தேடிட்டு இருந்தாருங்க. இந்த நிலையில தான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்தப்பட்ட ஏர் ஸ்ட்ரைக்ல முகமது தயஃப் கொல்லப்பட்டு விட்டார் அப்படின்ற அபிஷியலான தகவலை இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதே டைம்ல பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் முகமது தயஃபோட இறப்பை ஹமாஸ் இன்னும் உறுதிப்பட சொல்லல. இஸ்ரேலோட கன்ஃபர்மேஷன் எப்ப வந்திருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா சமீபத்துல தான் ஹமாஸோட முக்கிய தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா டெஹ்ரான்ல வச்சு படுகொலை செய்யப்பட்டாரு. அவர் வந்து ஈரானுக்கு புதிய அதிபர் பதவியேற்பு விழால பங்கேற்கிறதுக்காக ஈரான் போயிருந்தாரு. அந்த சமயத்துல தான் இஸ்மாயில் ஹனியா அவர் தங்கி இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு கொல்லப்பட்டாரு. இந்த தகவலை ஹமாஸும் உறுதிப்படுத்துச்சு, ஈரான் அரசாங்கமும் உறுதிப்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற உத்தரவை ஈரானோட சுப்ரீம் லீடரே வந்து பிறப்பிச்சிருக்காரு. இந்த ஒரு தாக்குதல், அதை தொடர்ந்து இஸ்மாயில் ஹனியாவோட படுகொலை எல்லாமே வந்து இஸ்ரேல் ஹமாஸ் வார இன்னும் தீவிரப்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இஸ்ரேல் வந்து எங்களோட ராணுவம் ஹமாஸோட நம்பர் டூவா இருந்த முகமது தயஃபையோ கொன்றுச்சு அப்படின்ற ஒரு உறுதிப்பட தகவலை இப்ப சொல்லியிருக்காங்க. இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார இன்னும் தீவிரப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்ட்டு சர்வதேச ஊடகங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. முகமது தயஃபோட இறப்பை உறுதிப்படுத்திய இஸ்ரேல் ராணுவ மந்திரி யோவ் கலண்ட் வேற என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, முகமது தயஃப் வந்து ஹமாஸ் இயக்கத்தோட ஒசாமா பின்லாடனா இருந்தாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம யோவ் கலண்ட் வந்து ஹமாஸுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையை கொடுத்தாரு. ஒன்னு, நீங்க வந்து சரண்டர் அடையணும், இல்லை அப்படின்னா உங்களோட இயக்கம் முற்றிலுமா அழிக்கப்படும், உங்களை அழிக்காம நாங்க வந்து ஓய மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் யோவ் கலண்ட் சொன்னாரு. ஹமாஸை வந்து நிர்மூலமாக்குதல் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து காசா பகுதிகளை தாக்கிட்டு இருக்காங்க. இதனால பல அப்பாவி மக்களும் தொடர்ந்து கொல்லப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம தினம்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் இந்த முகமது தயஃப் அப்படின்றவர் யாரு அப்படின்ற ஒரு கேள்விக்கு பல பதில்கள் வந்திருக்கு. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸோட மிலிட்டரி யூனிட்டுக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முகமது தயஃப் வந்து தலைவராக வராரு. இவர் அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல தாக்குதல்கள்ல ஈடுபட்டு இருக்காரு. முகமது தயஃப் வந்து இஸ்ரேலோட அரசு பட்டியல் படி மிகவும் தேடப்படும் நபர் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கும் இல்லையா, அந்த பட்டியல்ல முகமது தயஃப் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளாகவே இருந்தார். இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முகமது தயஃபை சர்வதேச தீவிரவாதி அப்படின்ட்டு அமெரிக்காவும் அறிவிச்சது. ஸோ இந்த இரண்டு நாடுகளுமே தொடர்ந்து முகமது தயஃபை தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முகமது தயஃப் வந்து தொடர்ந்து ஓட்டத்தில் இருந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு வாழ்நாள் முழுக்கவே தொடர்ந்து ஓட்டத்தில் இருந்திருக்காரு. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு நாள் கூட அவர் ஸ்டே பண்ண மாட்டாரு, அவர் தொடர்ந்து பல இடங்களை மாத்திட்டே தான் இருப்பாரு அப்படின்ற ஒரு உண்மையெல்லாம் இப்போ வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், முகமது தயஃபை கொலை பண்றதற்கு இஸ்ரேல் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு வாட்டி அட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ஒவ்வொரு வாட்டியுமே முகமது தயஃப் வந்து தப்பிச்சு போயிட்டு இருந்திருக்காரு. இந்த அட்டம்ப்ட்ல வந்து முகமது தயஃப் அவரோட கண்ணை கூட இழந்தாரு. ஆனா இந்த ஏழு அட்டம்ப்ட்லையும் முகமது தயஃப் தொடர்ந்து தப்பிச்சதுனால அவருக்கு ஹமாஸ் இயக்கத்தினர் மத்தியிலையும் காசா மக்களிடையே ஒரு பெரிய பாப்புலாரிட்டி வந்துருது. அதை தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்கள் ஈடுபடுறதற்கு சதித்திட்டம்லாம் தீட்டுறாரு அவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸ் இயக்கத்தினர் காசாவில இருந்து இஸ்ரேலுக்கு போறதுல அந்த டனல்லாம் அமைச்சாங்க இல்லையா, அண்டர் கிரவுண்ட் டனல். அந்த அண்டர் கிரவுண்ட் டனல் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கூட முகமது தயஃபோட பங்கு மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் உபயோகிக்கக்கூடிய மிக முக்கிய ஆயுதத்தையும் இவர் தான் டிசைன் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற பல உண்மைகள்லாம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முகமது தயஃபை கொல்றதற்காக இஸ்ரேல் வந்து அவரோட வீட்டை தாக்குறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த தாக்குதல்ல முகமது தயஃபோட மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இறந்து போயிடுறாங்க. இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கு இடையே போயிட்டு இருக்கிற வாருக்கு மிக முக்கிய காரணம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, போன ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் தான் சொல்லணும். அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி நாற்பது மக்கள் கொல்லப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் இயக்கத்தினர் இருநூறு இஸ்ரேலி மக்களை பிணைய கைதிகளா புடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு ஒரு முக்கிய மாஸ்டர் மைண்டா இருந்து செயல்பட்டவர் தான் முகமது டயஃப். இந்த தாக்குதலுக்கு முகமது டயஃப் என்ன பேர் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, அல் அக்ஸா ஃபிளட் அப்படின்ற ஒரு பேரை வச்சுதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க.
இந்த பேருக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்னா, இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அரசாங்கம் ஜெருசலம் பகுதியில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மசூதியை ரைட் பண்றாங்க. இந்த ரைடுக்கு பதிலடியாக தான் தாக்குதல் பண்றோம் அப்படின்ற ரீதியில அல் அக்ஸா ஃபிளட் அப்படின்ற ஒரு பேர் வச்சு ஹமாஸ் படையினர் இஸ்ரேலை வந்து தீவிரமா தாக்குறாங்க. நம்ம அந்த காட்சிகள்லாம், அந்த கோர காட்சிகளை பார்த்துருப்போம். தொடர்ந்து வந்து ராக்கெட் மிசைல் இஸ்ரேல் மண்ணில் வந்து தாக்குறது, இந்த மாதிரி கோர காட்சிகள் எல்லாமே அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம பார்த்தோம். அந்த தாக்குதலை தொடர்ந்து பெஞ்சமின் நெட்டன்யாவோட அரசாங்கம் இந்த தாக்குதலுக்கு பின்னாடி யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்ற ஒரு அசூரன்ஸையும் கொடுத்து தான் இந்த போரை ஆரம்பிச்சாங்க. இந்த போரால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் இறந்திருக்காங்க. இன்னும் பல ஆயிரம் மக்கள் வந்து அவங்களோட வீடுகளை இழந்து வெவ்வேறு பகுதிகளுக்கு வந்து டிஸ்பிளேஸ் ஆயிருக்காங்க. இப்போ வந்து இஸ்ரேல் ஹமாஸ் போரை நடக்கக்கூடிய கோர காட்சிகளுக்கு மத்தியில தான் இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸோட நம்பர் டூவா இருந்த முகமது தயப் வீழ்த்தப்பட்டார் அப்படின்ற தகவலை உறுதியா சொல்லியிருக்காங்க. அவங்க சமூக வலைதளங்களையும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து உலகத்திலேயே ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்குன்னு சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்துல படுகொலை செய்யப்பட்ட ஹமாஸோட தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கு வரைக்குமே பல செய்திகளை என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியா தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ் மேல ராக்கெட் லான்ச் பண்ணி தான் அவரை கொன்றிருக்காங்க அப்படின்னு தான் பல தகவல்கள்லாம் சொல்லுச்சு. ஆனா இப்போ திடீர்னு ஒரு திருப்பமா என்ன வந்திருக்கு அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியா எப்பெல்லாம் ஈரான் போறாரோ அப்பெல்லாமே இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குவாரு. இதை கணிச்சு தான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே அவர் தங்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு பாம்பை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கினதுக்கு அப்புறம் அவர் அங்க இருக்காரு அப்படின்ற தகவல் உறுதிபட தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாம்பை வெடிக்க வச்சிருக்காங்க. இதற்கப்புறம் தான் இந்த பாம் வெடிப்பின் காரணமாக தான் இஸ்மாயில் ஹனியாவும் அவரோட மெய் காப்பாளரும் இறந்ததா இப்போ வந்து தகவல்கள்லாம் வருது. இந்த தகவல்கள் கூட இன்னொரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. எப்பவுமே வந்து இஸ்மாயில் ஹனியா ஈரான் போனார் அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்ட கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்குவாரு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்மே வந்து ஈரானோட ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல எப்படி ராணுவத்தோட கட்டுப்பாட்டை மீறி இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே எப்படி இங்க ஒரு வெடிகுண்டை பிளேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஹமாஸோட முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார இன்னும் தீவிரப்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ சமீப காலங்களாகவே வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தை தொடர்ந்து போயிட்டு இருந்தது. ஹமாஸ் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை பண்ணாங்க, இஸ்ரேல் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை பண்ணாங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு நடுவுல இருந்து மீடியேட் பண்ணது கத்தார் அரசாங்கம் தான். ஸோ இந்த பேச்சுவார்த்தையில ஒரு பக்கம் கொஞ்சம் நெருங்கி வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு டீலை வந்து ரீச் பண்ணக்கூடிய சமயத்துல தான் ஹமாஸோட இரண்டு முக்கிய தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதனாலேயே கூட இந்த போர் நிறுத்தமானது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. இன்னும் இந்த போர் வந்து இன்னும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹமாஸ் அமைப்பை ஈரான் அரசாங்கம் தீவிரமா சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதனாலேயே கூட ஈரான் டைரக்டா இஸ்ரேலை தாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஏற்கனவே மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு பதற்றமான சூழல் நிலவி இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி தொடர்ந்து ஹமாஸ் அமைப்போட தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு அப்புறம் இந்த பதற்றம் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
போர் சூழலுமே இன்னும் தணிய வாய்ப்பு இல்லை, இந்த போருமே மேலும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ரீதியில தகவல்கள்லாம் வருது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களோட கோரிக்கை, மக்களோட எதிர்பார்ப்பு உடனே இந்த போர் நிறுத்தப்படணும் அப்படின்றதான். ஏன்னா தினம் தினம் இந்த போர்னால ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு வராங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துட்டும் வராங்க. உலக மக்களோட எதிர்பார்ப்பு இந்த போரை உடனே நிறுத்தியாகணும் அப்படின்றதான். ஆனா அதற்கான சூழல் இப்ப இல்லை அப்படின்ற செய்தி தான் நமக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.